அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் 35. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சிரம் பணிய வேண்டும் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், தாங்களை முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்கள், நாங்களும் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிறோம், தீனுல் இஸ்லாத்தை தான் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் யார் யார் காலிலோ விழுந்து சிரம் பணியக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஒரு சம்பவம் என்ன, கைஸ் பின் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது நான் யார் கைஸ் சொல்கிறாங்க, நான் ஹியரா என்னும் நகருக்கு சென்றிருந்தேன். அங்குள்ளவர்கள் தமது தலைவருக்கு சிரம் பணிந்து வணங்குவதை பார்த்தேன். இவ்வாறு சிரம் பணிவதற்கு நம்முடைய அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே அதிக தகுதியுடையவர்கள் என்று எனக்குள் நான் எண்ணிக்கொண்டேன். அதன் பிறகு அவங்க ஊருக்கு திரும்பின உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, நான் அல்லாஹ்வின் தூதரே, நான் ஹேரா என்னும் ஊருக்கு சென்றிருந்தேன். அப்போது அங்குள்ள மக்கள் தமது தலைவருக்கு சிரம் பணிவதை அங்கே பார்த்தேன். அப்போது நான் எண்ணிக்கொண்டேன், நாங்கள் சிரம் பணிந்திட நீங்கள் தானே அதிகம் தகுதியுடையவர்கள் என்று நான் நினைத்தேன். அதை இப்போ நான் செய்ய வந்திருக்கலாம், செய்யலாமா என்று கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது மரணத்துக்கு பின்னால் எனது அடக்கத்தலத்தை கடந்து செல்ல உனக்கு நேர்ந்தால் அதற்கும் நீ பணிந்து சிரம் செய்வியா என்று கேட்டார்கள். மாட்டேன், அப்படிலாம் செய்ய மாட்டேன் என்று நான் கூறினேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆமாம், அப்படி செய்யக்கூடாது. ஒரு மனிதன் சிரம் பணிவதாக இருந்தால் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் சிரம் பணிய வேண்டும், வேறு யாருக்கும் சிரம் பணியக்கூடாது என்று கூறிவிட்டு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிரம் பணியலாம் என்றிருந்தால் கணவனுக்காக அவனது மனைவியை அவ்வாறு செய்ய சொல்லியிருப்பேன். ஆனால் அதற்கும் இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை. படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் சிரம் செய்ய வேண்டும், பணிய வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்பதை கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலில் 1828வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதில் சரியாக நம்ம கவனத்தில் கொள்ளணும், யார் யாருக்கெல்லாம் என்ன வேலைகளை இந்த சமுதாயம் செய்து கொண்டிருக்கு, அல்லாஹ் பாதுகாக்கணும். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதியானது, மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குவீராக. மரணிக்கிற வரையும் அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டுமே தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதில் நம்ம உறுதியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 15வது அத்தியாயம் 99வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான்.